கொங்கராம்பட்டு ஊராட்சியில் முன்னாள் படைவீரர் நலத்துறை சார்பில் இ சேவை மையத்தினை கலெக்டர் திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த கொங்கராம்பட்டு ஊராட்சியில் முன்னாள் படைவீரர் நலத்துறை சார்பாக தமிழகத்திலேயே முதன் முறையாக முன்னாள் படைவீரர்களுக்கென இ சேவை மையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமை தாங்கி இ சேவை மையத்தினை திறந்து வைத்தார். இதில் முன்னாள் படைவீரர் நல உதவி இயக்குனர் ஸ்குவாட்ரன் லீடர் ஓய்வு சுரேஷ் நாராயணன் உள்பட பலரும் கலந்து கொண்டனர். இந்த இ சேவை மையத்தால் ஆரணி, கண்ணமங்கலம், போலூர், வந்தவாசி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் வசிக்கும் சுமார் 4500க்கு மேலான முன்னாள் படைவீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தவர்கள் பயன்பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டது.